Welcome to Rakshitha Collections. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய நியூ அரைவல்ஸ் பார்க்கலாம். இல்லை ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டட்டு கீழே வந்து 3 ட்ராப்ஸ் இருக்கும். ஸோ ஃபார்மிங் ஸ்டட் இது 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட்டு தான். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 160 rupees plus shipping cost வரும் இதோட ரேட். ஓகேவா? 160 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கும் அட் அ டைமில் ரிப்ளை பண்ண முடியாது. ஒன் பை ஒன்னாக தான் ரிப்ளை பண்ணிகிட்டே நாங்கள் வருவோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் ரிப்ளை வரும். ஓகேவா? நிறைய பேர் சொல்கிறதே அதான் சொல்கிறீங்க, கஷ்டமாக இருக்குது, புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க ஒரு சில பேர். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இதோட ரேட் வந்து 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இதோட இண்டிவிஜுவல் ரீல்ஸ் ஆல்ரெடி நான் போட்டுட்டேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? 160 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பேக் சைடு வந்து இயரிங் திருகாணி பேட்டர்னில் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் முகப்பு செயின் இது. இது வந்து 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ளைனும் அதே ரேட்டு தான். இந்த சைடில் பால் வச்சதும் அதே ரேட்டு தான். அந்த ப்ளைன் இப்போ ஸ்டாக் இல்லை, இந்த டிசைன் தான் அவைலபிள் இருக்குது. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபார்மிங் முகப்பு செயின் தாலி கொடுக்குற பேட்டர்ன்லேயே வரும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸில் வருது. ஓகேவா? ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பர் தான். ஸோ வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை வரும். ஓகேவா? இது வந்து சிங்கிள் ஹூக் டாலர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 24 இன்ச்சஸ் செயினில் போட்டிருக்கோம். டாலரில் கலர் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க. Full pink, purple colour, white, ruby white இருக்குது. 4 கலர் காம்பினேஷன் இருக்குது. ரேட்டு 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. மைக்ரோ பிளேட்டடு கலெக்ஷன்ஸில் வரும் இது. 450 ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸில் வருது. 8 புடி செயின். ஓகேவா? ஸோ கலர் காம்பினேஷன் 4 கலர் இருக்குது. எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. ஸோ அவைலபிலிட்டி கேட்டுட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எது வேணுமோ அது மார்க் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஃபுல் ஒயிட் காம்பினேஷன் ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஐம்பொன் நெக்லஸ் இது. 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நல்ல சூப்பரான குவாலிட்டியாக இருக்குது. 599 rupees plus shipping. Full white காம்பினேஷனில் இருக்குது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த நவரத்ன செட்டு போட்டிருந்தோம். அதே மாதிரி பேட்டர்னில் ஃபுல் ஒயிட் காம்பினேஷன். நவரத்னம்னா உங்களுக்கு 700 ரூபாய்க்கு மேலே வரும். இது ஃபுல் ஒயிட் ஸ்டோன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு 599 ருபீஸ் வருது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான பக்கா குவாலிட்டி. அந்த குவாலிட்டியை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த ப்ரைஸுங்கிறதே இந்த இடத்துல ஃபிக்ஸ் ஆகும். ஸோ குவாலிட்டி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோலுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்கும். இதில் எப்படி பார்க்குறீங்களோ சேம் அதே தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ எந்த ஒரு ஃபில்டருமே கிடையாது. ஒரிஜினலாக அப்படியே தான் லைவாக நான் உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். 599 rupees plus shipping cost. நிறைய பேர் வாய்ஸ் ஸ்லோவாக இருக்குன்னு சொல்கிறீங்க. அதுக்கு காரணமே என்னன்னா நான் வீடியோ எடுக்கும்போதே உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுனால தான். தனியாக கொடுத்தனா கூட நம்ம எடிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வீடியோ எடுக்கும்போதே தான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். அதனால தான் வாய்ஸ் ஸ்லோவாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா?
ரேட் வந்து 599 rupees plus shipping cost. இது வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான நெக்லஸ். அழகாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அன்னப்பறவை டிசைன் கொடுத்துருப்பாங்க. இண்டிவிஜுவல் ரீல்ஸ் இதுக்கப்புறம் ஷேர் பண்ணுவேன் இன்ஸ்டாகிராம், யூடியூப் ரெண்டுலையுமே. 799 rupees plus shipping. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். டிசைனுமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். யூனிக்காக போட பிடிக்குன்றாங்க, ட்ரை பண்ணுங்கள். 799 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். அந்த ப்ரைஸுக்கேற்ற ஒர்க் இதில் இருக்கும். குவாலிட்டியுமே அவ்வளோ பக்காவாக இருக்கும். 799 rupees plus shipping cost. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த சிங்கிள் லைன் மாடல் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸ்டாக் வந்திருக்கு. 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 160 rupees plus shipping. ரொம்ப சூப்பராக இருக்கும். சைடு மாடல் தான் இது. சிங்கிள் லைன் மாடல், 5 லைன் வருது பாருங்கள். 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சூப்பரான பீகாக் பேட்டர்னில் இயரிங்கு. 160 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். பேக் சைடில் வந்து இயரிங் ஸ்க்ரூ டைப்பில் வரும். 160 ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 160 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஷிப்பிங் ஆஸ் யூஷுவல் தமிழ்நாடு 60, அதர் ஸ்டேட் 100. சிஓடி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேரளா பேட்டர்னில் இந்த 599 ருபீஸ் நெக்லஸ் போடுவோம்ல, அதில் வந்து அகைன் ஸ்டாக்ஸ் நிறைய வந்திருக்கு. 3 டிசைன் வந்திருக்கு. இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வெறும் பிளைன் நெக்லஸ் மட்டும் 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். அச்சுஸில் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பாருங்கள். கேரளா பேட்டர்ன் டிசைன் சொல்லுவோம். இதில் 3 இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 3 டிசைன் இருக்குது. ஸோ புக் பண்ணிக்கோங்க எது வேணுமோ. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் கொஞ்சம் வந்து இந்த அரும்பு இருக்குல்ல, அது கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி இருக்கும். இதில் கொஞ்சம் ஷார்ட்டாக லீஃப் டிசைனில் இருக்குது. இதில் கொஞ்சம் நீளமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது வேணும்னாலும் நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். அச்சஸில் ரியல் கோல்டு எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் இது ரெண்டுக்கும் நடுவில் மீடியம் டிசைன் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அது ரெண்டையும் விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். திலகம் ஷேப் மாதிரி இருக்கும், மீடியம் சைஸில் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைன் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒரு டிசைனும் தனியாக தான் காட்டுறேன். ஸோ இது வேணும்னா இது அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வேணும்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இது வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸ்க்ரீன்ஷாட் இருந்து கேட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ரிப்ளை வரும். நிறைய பேர் எங்களுக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஹாய் ஹலோ அந்த மாதிரி தான் பேசியிருப்பாங்க. எதுவுமே வந்து ப்ராடக்ட் அனுப்பி கேட்டிருக்க மாட்டாங்க. ஸோ ப்ராடக்ட் அனுப்பி கேட்டால் தான் ஸ்டாஃப்ஸ் ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேவா?
இது வந்து ஒரு சூப்பரான ஃபார்மிங் டாலர் செயின் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டாலரு இந்த செயின் ரெண்டுமே ஃபார்மிங்கில் வரும். ஸோ இதில் வந்து இந்த பிரேஸ்லெட் மாடல் வரலாம், அந்த மாதிரி செயின் கொடுத்துருப்போம். உங்களுக்கு 4 இடத்துல இந்த மாதிரி வரும். செயினோட லென்த் 24 இன்ச்சஸ் வருது. இதில் மல்டி கலர் டாலரும் இருக்குது, ரூபி ஒயிட் டாலரும் இருக்குது. ரெண்டுலேயுமே டிஃப்ரெண்ட் செயின் கொடுத்துருப்பேன். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ரேட்டு 1299 ரூபா plus shipping. 1 gram gold forming, செயினோட length 24 inches. வேணுங்கிறவங்க உடனே நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி, ரெண்டுமே ஃபார்மிங்கில் வருது. அச்சஸில் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பாருங்கள். செயின் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த செயின் வந்து டாலரில் போட்டால் ரொம்பவே யூனிக்கான ஒரு டிசைனாக இருக்குது. ஸோ உடனே நீங்கள் புக் பண்ணிக்கோங்க உங்களோட ஆர்டரை, ஓகேவா? ஸோ இப்படி வச்சு காட்டுறேன். செயினோட டிசைன் ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா பிரேஸ்லெட்டு 350 ரூபா plus shipping. Premium quality bracelet. இதில் கலர்ஸ் இருக்குது. பர்பிள் கலர் கூட இருந்துச்சு, பட் நான் போஸ்ட் போட்டிருந்தேன், அதை பார்த்து புக் பண்ணிட்டாங்க பர்பிள் கலரை. ஸோ இந்த கலர் இருக்குது. இதுலேயுமே இந்த ஒயிட் கலருமே புக்கிங் ஆகிடுச்சு. பட் நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? ஸோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு புக்கிங் எடுத்துப்பாங்க. 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப சூப்பராக இருக்கும். 350 rupees plus shipping. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 350 ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட்டு. நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு பிக் சைஸ் காம்போ போட்டு இந்த மாதிரி ஆஃபரில் போட்டதோடு சரி, அதுக்கப்புறம் வந்து நியூ காம்போஸ் எதுவுமே நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணல, இப்போ தான் போஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா இதுக்கப்புறம் தானே உங்களுக்கு அந்த முகூர்த்தம் சீசன் எல்லாமே வருது. ஸோ இப்போயே ஆர்டர் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த டேட்டுக்குள்ளே வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஒரு ஷார்ட்டு ஒரு லாங் வரும், அதுக்கு மேட்சிங்காக இயரிங் வரும். ப்ரைஸ் வந்து 1699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட், ஓகேவா? நான் தனியாக வச்சு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்க அப்படியே அச்சஸில் ரியல் கோல்டு பேட்டர்னில் அப்படியே இருக்கும். 1699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு லாங் ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக ஒரு சூப்பரான இயரிங் அந்த மாதிரி வருது பாருங்கள். ஒரு ஃபுல் காம்போ செட் இது. 1699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இண்டிவிஜுவல் ரீல்ஸ் கண்டிப்பாக இன்ஸ்டாவில் போடுவேன், யூடியூப்லுமே ஷேர் பண்ணுவேன். ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? 1699 rupees plus shipping cost. யூனிக்கான டிசைனாக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. தென் ஒரு சூப்பரான காம்போ 1 கிராம் ஃபார்மிங்கில் ஒரு ஷார்ட்டு ஒரு லாங் அந்த மாதிரி வரும். டிசைன் பாருங்கள், ரொம்பவே யூனிக்காக இருக்குது. இது வந்து 2250 rupees plus shipping cost வரும். ரொம்பவே யூனிக்கான டிசைனாக இருக்குது பாருங்கள். ப்ளைனாக வந்து இங்கே ரெண்டு சைடும் ஃப்ளவர் வந்திருக்கும், இங்கே பெரிய லாக்கெட் கொடுத்துருப்பாங்க. சேம் அதே மாதிரி உங்களுக்கு ஹாரம் வந்திருக்கும். இதோட ரேட் வந்து 2250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வருது. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 2250 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன் இது. 2250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, ஸ்டாஃப் செக் பண்ணி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு சூப்பரான ஃபார்மிங் காம்போ தான். எனக்கு ரொம்ப கிராண்ட் டிசைன் வேணால் ப்ளைனாக வேணுன்றவங்க இதை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். 1599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஒரு ஷார்ட் நெக்லஸ்ஸு, ஒரு லாங் ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக ஒரு குட்டி இயரிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். இயரிங்குமே உங்களுக்கு வந்து பேக் சைடில் ஸ்க்ரூ டைப்பில் வருது, ஓகேவா? இதோட ரேட் வந்து 1599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி.
1599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ குவாலிட்டி பார்த்துக்கோங்க, சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கும். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களை ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி. ஒரு ஷார்ட்டு, ஒரு லாங்கு, ஒரு இயரிங் வருது. 1599 rupees plus shipping. 1599 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வந்து ஐம்பொன் டாலர் செயின். இது வந்து 999 rupees plus shipping வரும். லக்ஷ்மி அம்மன் வந்து நடுவில் இருக்கிற மாதிரி டபுள் சைடு உங்களுக்கு எலிஃபென்ட் டிசைன் வச்சு பண்ணியிருப்பாங்க பாருங்கள். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ். ரேட் வந்து 999 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 999 rupees plus shipping. ரொம்பவே சூப்பரான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. புதுசாக ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். ஸோ இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய காம்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே போடுறோம். அதையும் பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.